மாலை வணக்கம், நான் அன்வீக்ஷா. இன்றைய trending செய்திகள் இதோ. 2 நாட்கள் சுற்றுப்பயணமாக பிரதமர் மோடி தமிழ்நாடு வந்துள்ளார். பல்லடம் மாதப்பூரில் நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற பின் இன்று மாலை மதுரையில் சிறு குறு தொழில் முனைவோருக்கான டிஜிட்டல் செயலாக்க திட்ட கருத்தரங்கில் பங்கேற்கிறார். நாளை தூத்துக்குடியில் 17,300 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைக்க உள்ளார். மேலும் நாளை பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்ற உள்ளார். இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே கடல் கப்பல் போக்குவரத்து குறுகிய தூர போக்குவரத்தாக உருவாக்கப்படும். இது பெஷாவிலிருந்து சென்னை மார்க்கமாக செல்லவும் மிக குறுகிய நேரத்தில் ரஷ்யாவில் இருந்து சென்னைக்கு கப்பல் வந்து சேர நேர்த்தியாக இருக்கும். இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமைந்துள்ளது. மேலும் ரஷ்யாவில் இருந்து இறக்குமதி ஏற்றுமதிக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். கரூர் மாவட்டம் சின்னதாராபுரம் பகுதியில் இருந்து தண்ணீர் பந்தல் பாளையம் வழியாக கரூர் பேருந்து நிலையத்திற்கு செல்ல நகர பேருந்து ஒன்று நகர எல்லைக்குள் வையாபுரி நகர் பகுதியில் வந்து கொண்டிருந்தது. அப்போது சேலத்தில் இருந்து மதுரை செல்லும் நீண்ட தூர அரசு பேருந்து ஒன்று அவ்வழியாக வந்து கொண்டிருந்தது. அந்த பேருந்தை இயக்கி வந்த ஓட்டுநர் பொறுமையின்மை காரணமாக அதிவேகத்தில் நகர பேருந்தை முந்தி செல்ல முயற்சி செய்துள்ளார். அதனால் இரண்டு பேருந்துகளும் ஒன்றோடு ஒன்று உரசி நின்றன. இந்த விபத்தில் நல்வாய்ப்பாக இரண்டு பேருந்துகளிலும் பயணம் செய்த பயணிகள் நூலிழையில் உயிர் தப்பினர். மேலும் விபத்து ஏற்படுத்திய அரசு பேருந்து ஓட்டுநருடன் நகர பேருந்து ஓட்டுநர், பொதுமக்கள் மற்றும் பயணிகளும் வாக்குவாதம் செய்தனர். கால்வாயில் சிக்கிய தனது குட்டியை காப்பாற்ற முடியாமல் தவித்த தாய் யானை குட்டியை பத்திரமாக மீட்டு கொடுத்த வனத்துறை அதிகாரிகளுக்கு நன்றி தெரிவித்த வீடியோவை IAS அதிகாரி சமூக வலைத்தளத்தில் பகிர்ந்து மகிழ்ச்சியை வெளிக்காட்டியுள்ளார். ஜெர்மனியில் வசிக்கும் இந்த கோடீஸ்வரரின் பெயர் ஹெயின்ஸ் பி. இவரை பார்க்கும் யாருக்கும் அவர் இவ்வளவு சொத்து வைத்திருக்கிறாரா என்பதை யூகிக்க முடியாது. இந்த கோடீஸ்வரர் வாழும் வாழ்க்கையானது பொதுவாக வேற்ற நபருடைய வாழ்க்கையை ஒத்தது ஆகும். இந்த நபருக்கு 10 வீடுகள் இருந்தாலும் அவர் குப்பைகளை சேகரித்து தனக்கான உணவை பெறுகிறார். பொதுவாக மக்கள் உணவுக்காக அதிகம் செலவழிக்கிறார்கள். ஆனால் ஹெயின்ஸ் பி கு மாதம் 450 ரூபாய் மட்டுமே செலவாகிறதாம். அதுவும் பல நேரங்களில் குப்பையில் வீசப்படும் உணவில் இருந்து அவரே உணவு ஏற்பாடு செய்து கொள்கிறார். அவரை பொறுத்தவரை மக்கள் ஒரு குடும்பத்திற்கே தேவையான அளவு உணவை தினமும் வீணடிக்கிறார்கள் என்கிறார்.